வணக்கம். அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பயிற்சி பெற்ற மருத்துவர்களை நிரந்தரமாக நியமிக்க வேண்டும் என வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட திருமானூர் பேருந்து நிறுத்தம் அருகில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மின் வாரியத்தை தனியார்மயமாக்கும் வகையில், மின் கட்டணத்தை உயர்த்தி விவசாயிகள் நெருக்கடிக்கு ஆளாக்கும் வகையில் மத்திய பாஜக அரசு கொண்டு வரும் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை திரும்ப பெற வேண்டும். இதனை தமிழ்நாடு அரசு அமல்படுத்தக்கூடாது. திருமானூர் ஒன்றியத்தில் உள்ள அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் பயிற்சி பெறும் மருத்துவர்களை பணியில் உள்ளனர். இந்நிலையை போக்கி அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் பயிற்சி பெற்ற மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களை நிரந்தரமாக நியமிக்க வேண்டும். திருமானூர் வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் நூலக கட்டிடம் அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்தும் இதுவரை நூலகம் அமைக்கப்படாதது கண்டிக்கத்தக்கது. எனவே நூலகம் அமைக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என பலரும்
ஒன்றிய செயலாளர் கனகராஜ், மாவட்ட செயலாளர் ராமநாதன், மாவட்ட பொதுச் செயலாளர் தண்டபாணி, மாவட்ட துணை செயலாளர் கலியபெருமாள், மாவட்ட குழு உறுப்பினர் ஆறுமுகம் உள்ளிட்ட மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் ஏராளமானவர்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தோழர்கள் கலந்து கொண்டனர்.
கலந்து கொண்டனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
சம்பளத்துல வாங்கி வைக்க போற மக்களுடைய வரி பணத்துல இருக்கிற இடத்துல இருந்து 10 ஊசியை கொண்டாந்து இங்க வைக்க வேண்டியதானே? விவசாயிகள் ராத்திரிலும் போவான், பகலையும் போவான். மருத்துவர் இல்லாம ஆஸ்பத்திரி நடத்துறது. அதுக்கப்புறம் அந்த ஆஸ்பத்திரி எவனும் போக மாட்டான், இழுத்து மூடுறாமா, தானா முடிக்கிற வேலை தான். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல வந்து அரசு பள்ளிக்கூடத்துல சென்ட் இல்ல சென்ட் இல்லைன்னு வருஷா வருஷம் வந்து பல நூறு பள்ளிக்கூடத்தை மூடிட்டு இருக்கான் தமிழ்நாட்டுல, இந்தியாவுல. ஆனால் பல நூறு பள்ளிக்கூடத்தை தனியார் திறந்துகிட்டு இருக்கான். அதே மாதிரிதான் அரசாங்கத்துல வந்து ஆஸ்பத்திரியில மருந்து இல்லை டாக்டர்னா அங்க எவனும் போக மாட்டான். அதனால வந்து மூடி போடலாம்னு சொல்லி ஒரு உள்நோக்கத்தோடு செயல்படுகிறது இந்த ஒன்றிய அரசும் மாநில அரசு. அந்த டாக்டரை வந்து நாளைக்கு நாங்க எந்த ஆஸ்பத்திரி பயிற்சி டாக்டர் வராரோ அந்த ஆஸ்பத்திரியில ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு பயிற்சி கொடுக்கிற டாக்டர் இல்லைன்னு சொன்னா அவரை வேலை செய்ய விட மாட்டோம். ஏன்னா எங்க பேர்ல கேஸ் போடுங்க, நானே வரேன், என் தலைமையில வந்து நான் வந்து அந்த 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 டாக்டரை வந்து வேலை செய்ய விடாம தடுக்கிறேன். உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியுமா?
கேட்கறதுக்கு இந்த நாட்டை ஜாதி, மதம், இனம், மொழி என்று கூறு போடுவதற்காக ஒரு கூட்டம் இன்னைக்கு தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு தலைமை ஏற்பதும் தான் தமிழ்நாட்டில் அண்ணாமலை. அவருக்கு ஹெட்மாஸ்டர் தான் RN Ravi governor. Corporate நிறுவனங்களும் எத்தனை கோடி கேட்டாலும் கொடுப்பார்கள். அந்த மாதிரி வாங்கின பணத்தை வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு எம்பியை விலைக்கு வாங்குறான், எம்எல்ஏ விலைக்கு வாங்குறான், கட்சி அடுத்த அடுத்த கட்சியில் இருக்கவனை விலைக்கு வாங்குறான். நாடு முழுவதும் கொடியேற்றுவதற்கு கம்யூனிஸ்ட் கட்சி கோரிக்கை வெல்லட்டும் திறக்கட்டும். மின் வாரியத்தை இழுத்து மூடி, மின் வாரியத்தை இழுத்து மூடி தனியாருக்கு தாரை வார்க்க சட்டம் போட்ட மோடி அரசே, சட்டம் போட்ட மோடி அரசே, மோசடி மோடி அரசே, விவசாயிகளை பாதிக்கும், சிறு குறு தொழில்களை பாதிக்கும், ஏழை மக்களை பாதிக்கும்.